மக்களே வணக்கம். ஜம்போக்காய் மரத்தை பாருங்கள். மரம் ஃபுல்லாக பழம். இந்த வாட்டி நிறைய பழம் வந்துருச்சு. அதுவும் பெரிய பெரிய சைஸ். இதனால் என்ன பிரச்சனைனா, ஒரு கிளை முறிஞ்சி தொங்குது. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன், நானே அறுவடை செய்ய போகிறேன் முடிஞ்ச அளவுக்கு. அந்த முறிஞ்சி தொங்குற கிளையில் மட்டும் பழத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோன்னா அந்த கிளை உடையாமல் இருக்கும். போன வாட்டி அப்படி தான் நிறைய காய் வந்து ஒரு பெரிய கிளை முறிஞ்சி அப்படியே காஞ்சி ஒரு பக்கம் மரம் வீணாக போச்சு. இப்போது இருக்கிற காயை கொஞ்சம் நம்ம பறிப்போம். இங்கே இருக்கிற குட்டி பசங்கள்லாம் ரொம்ப இதை ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பழம் இருக்குன்னு தெரிஞ்சோன்னே வருவாங்க கேட்குறதுக்கு. இப்போ நானே இதை எடுத்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். இப்போது இந்த ஜம்புக்காய் அறுவடை செய்யலாம். இது வந்து உப்பு பெப்பர் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி காய் மாதிரி இது. பார்க்க ஆப்பிள் மாதிரி இருந்தாலும் ஆப்பிள் டேஸ்ட் இருக்காது. இது வந்து இந்த பேரிக்காய் மாதிரி அவ்வளோ இனிப்பாகவும் இருக்காது. கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் புளிப்பு கலந்துருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பிஞ்சு வேறு நிறைய இருக்குது. அடுத்தடுத்து காய் நிற்காமல் வந்துகிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் எடுத்துடலாம். கை கெட்டின தூரம் வரைக்கும் நானே பறிச்சிட்டேன்.
எவ்வளோ அழகாக.
ரோஸ் பாருங்கள், மழை தண்ணியோடு கலந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிற காயெல்லாம் ஏணி போட்டு எடுத்தேன். செம்ம அறுவடை இன்றைக்கி. காலையில் மழை வேறு கொஞ்சம் பெஞ்சதுனால மரம்லாம் ஈரமாக இருக்குது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சின்ன டப் ரெண்டு ஃபுல்லாக எடுத்து அப்புறம் கூடையிலையும் எடுத்தேன். எதை எடுக்கிறது எதை எடுக்காமல் விடுறதுன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு பறித்தேன். நிறைய பறவைங்களுக்கு இங்கே தான் சாப்பாடு. கலர் கலராக பறவைங்க வரும். வெளியே சேரில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா ஒரே கிளி பறவை சத்தம் தான் அந்த மரத்தில் கேட்கும்.
அறுவடை.
இந்த பழ சீசனில் நிறைய பறவைங்க வரும். கட் பண்ணி நான் கொஞ்சம் சாப்பிட போகிறேன். இந்த சீசன் முடிஞ்சிடுச்சுன்னா நமக்கு மரத்தில் ஒன்றும் இருக்காது. உப்பு கொஞ்சம் பெப்பர் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். போர் அடிக்கும் போது கட் பண்ணி ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கலாம். Thank you.